ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ரஹிமா ரஹிமா, அலாரம் அடிக்குது பாரு, எழுந்துரு. நீ தானே அலாரம் செட் பண்ண?
ஆ சரிங்க, அதோ எழுந்திருக்கிறேன். ஆ நேற்று ஃபுல்லு வீடை க்ளீன் பண்ணி செட் பண்ணதுலேயே போதும் போதும் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் அடுக்கி வச்சதுலேயே கை காலெல்லாம் பயங்கர வலி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாங்கு வேற சொல்லிடுவாங்களே. ஆமா பாங்கு சொல்லிடுவாங்க. சரி அதுக்குள்ள நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடலாம். இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம், யாரையுமே கூப்பிடவே இல்லை. பார்பி மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். சரி ஃபர்ஸ்ட் பாத்ரூம்க்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடலாம். ஏங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பாங்கு சத்தம் வந்துடும், சீக்கிரமா நீங்களும் எழுந்துருங்க, தொழுகணும்ல.
ஆ சரி ரஹிமா.
சரி இந்த வீட்டுல எல்லாமே ஓரளவுக்கு செட் பண்ணியாச்சு. புது வீடு நல்லா தான் இருக்குது. முன்ன இருந்த வீட்டுல பாத்ரூம்க்கு வெளியில போகணும். இந்த வீட்டுல நல்லா வீட்டுக்குள்ளேயே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதான் நம்ம நல்லா இருக்கு. வீட்டுக்குள்ள அட்டாச் பாத்ரூம் இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஆத்திரத்துக்குள்ளேயே யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில போனா திருடங்க பயம் வேற. என்னங்க என்னங்க இங்க பாருங்க, தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்க என்ன தூங்கிட்டு இருக்கிறீங்க? தொழுகை பையன் இந்த டேபிள் கீழே வச்சிருக்கிறேன், எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்காதீங்க. ஏ பானு, ஃபாத்திமா, எழுந்துருங்க ரெண்டு பேரும். உங்க வாப்பா எழுந்திருக்கிறதுக்குள்ள எழுந்துருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேருக்கு அடி விழுகும். ஏ ஃபாத்திமா எழுந்துரு எழுந்துரு, இங்க பாரு பானு எழுந்துருங்க. ரெண்டு பேரும் புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம்ல, இன்னும் வேலை முடியல, எழுந்துருங்கடி ரெண்டு பேரும். பாரு பெட்ஷீட் எடுத்துட்டாலே எழுந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த எல் சோஃபா வாங்கி போட்டது ரொம்ப தப்பா போச்சு. இவன் இந்த பக்கம் படுத்துட்டு இருக்கா, இவன் இந்த பக்கம் படுத்துட்டு இருக்கா. ஏ எழுந்துருங்கடி. அம்மா நான் கொஞ்ச நேரமா பிளீஸ்மா. எப்ப எழுப்பினாலும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி சரி, புது வீட்டுக்கு வந்து கொஞ்சம் இதெல்லாம் செட் பண்றதுக்கு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்ச நேரம் தூங்க விடுறேன். ஆனா உங்க வாப்பா எழுந்திருக்கிறதுக்குள்ள எழுந்துருங்க. அப்பா அடி, ஒரு வழியா அடுப்படியில எல்லாத்தையுமே நல்லபடியா அடுக்கி வச்சாச்சுப்பா. பழைய வீடு கொஞ்சம் ரொம்ப சின்னதா இருந்துச்சு, அதனால எந்த பொருளையுமே வச்சு எடுக்க முடியாம ரொம்ப சிரமமா இருந்துச்சு. இந்த மாதிரி புது வீட்டுல நிறைய செல்ஃப் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. மைக்ரோவேவனு, இந்த கிளாஸ் எல்லாம் நல்லா எடுத்து அடிக்காச்சு. யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா கூட நல்லா அழகா ஈஸியா எடுத்து நல்லா இதுலயே டீ எல்லாம் ஊத்தி கொடுத்துடலாமே. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் எல்லாம் இந்த பக்கம் வச்சாச்சு, தேவையான பாத்திரம் பண்டெல்லாம் கீழே மேல அடுக்கி வச்சாச்சு, மிக்சி இந்த பக்கம் வச்சாச்சு. நைட்டே பாத்திரத்தெல்லாம் கழுவி கூடையில வச்சுட்டேன். சரி இது நல்லா காஞ்சிருக்கும். காஞ்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல அடுக்கி வச்சிட வேண்டியதான். ஆஹ் என்ன பண்ணலாம் இன்னைக்கு? காய்கறி எல்லாம் எதுவுமே இல்லாம இருக்குது, சமைக்கிறதுக்கு வேற ஏதாவது போய் வாங்கிட்டு வரணும். ஏ பானு ஃபாத்திமா எழுந்துறீங்க, வாப்பா எழுந்திரிச்சிருவாங்க. மாதிரி நைட்டு ஃபுல்லா சரியான வேலை வாங்கிட்டு நேரமா எழுந்திரிக்க சொல்றாங்களே.
நான் பாட்டுல தூங்கிட்டு இருக்கிறேன். தொழுகைக்கு வேற அழைப்பு வந்துருச்சு. நான் என்ன எழுந்திருக்காம இருக்கிறேனே. காலையில ஃபஜர் தொழுகலைன்னா அவன் உண்மையான முஸ்லீமே கிடையாது. நம்ம காலையில எந்திரிச்சு ஃபஜர் தொழுதுடணும். சுபுகு தொழுகை தொழுகிறது எவ்வளோ நன்மை. சரி, நம்ம முதல்ல தொழுதுடலாம். பசங்களையும் வந்து அதுக்கப்புறம் எழுப்பிட வேண்டியதான். இன்னும் இந்த பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்குதுங்க. நேற்று ஃபுல்லும் எல்லாருக்கும் செம வேலை, வீட்டை செட் பண்றதுலேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தூங்கட்டும். நம்ம பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இவங்களை எழுப்பிட வேண்டியதான். என்ன மணி அஞ்சரைக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் இந்த பானு ஃபாத்திமா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம அதுக்குள்ள தொழுது முடிச்சிடலாம். ஏ பானு ஃபாத்திமா, நான் தொழுதுட்டு வரதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிருக்கணும்னு சொல்லிட்டேன். இந்த வீட்டுல எந்த சைடு மேற்குன்னு தெரியலையே, இந்த பக்கமா இருக்குமோ? ஆஹ் யார்கிட்டயும் கேட்காம வேற விட்டுட்டோம். பேசாம ஆப் டவுன்லோட் பண்ணி எது மேற்குன்னு பா கண்டுபிடிக்க வேண்டியதான்.
ஏங்க மேற்கு திசை இந்த பக்கம், பாய மாத்தி போடுறீங்க, இந்த சைடு போட்டு தொழுகுங்க.
ஆ சரி சரி ரஹிமா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சாமி அல்லாஹு லிமன் ஹமிதா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பானுமா, ஃபாத்திமா, எழுந்திரிங்கம்மா. ரெண்டு பேரும் செல்லங்களா எந்திரிங்க. என் செல்லம் அவளுங்க எந்திரிங்கம்மா, போய் ஒளி செஞ்சுட்டு வாங்க, தொழுகணும்ல காலையில. சுபஹானல்லா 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 சுபஹானல்லா. பாத்திமா எழுந்துட்டா தங்கம்.
என்ன வாப்பா அஸ்ஸலாமு அலைக்கும் வேற சொல்லிட்டாங்களே, அப்பனா ஃபஜர் தொழுது முடிச்சிட்டாங்களா? நம்ம வேற போய் எழுந்திருக்கலன்னா அவ்வளவுதான். வாப்பா தொழுது முடிக்கிறதுக்குள்ள நம்ம போய் ஒளி செஞ்சுட்டு தொழுகிறதுக்கு நின்னுறணும், இல்லைன்னா அவ்வளவுதான். என்ன இந்த பானு பிள்ளை வேற இன்னும் தூங்கிட்டு இருக்குது.
நான் எந்திரிக்கிறது பெரிய விஷயம். இந்த பிள்ளை வேற இப்ப எழுப்பி எழுப்பி விடணுமா? ஏய் பானு எழுந்துருடி, காது கேக்குதா இல்லையா இவளுக்கு? இவ பாத்ரூம் போறதுக்கு முதல்ல நம்ம பாத்ரூம் கூடிடலாம். ஏய் பானு எழுந்துருடி, வா பாப்பா, தொழுது முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான், அடி விழுக போகுது உனக்கு. நான் போயிடுறேன்ப்பா ஃபர்ஸ்ட் பாத்ரூம்க்கு. சரி நம்ம சீக்கிரமா போயிட்டு வந்துருவோம். ம் இந்த பா பானு போறதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு வந்துடணும் பாத்ரூம்க்கு. இல்லைன்னா அவ்வளவுதான், இவ உள்ளக்க போய் உட்காந்தானா வரவே மாட்டான். எவ்வளவு நேரம் எடுத்துக்குவா. அப்பாடா ஒரு வேளை நம்ம ஃப்ரெஷ் ஆயிட்டோம், ஒளி செஞ்சாச்சு. சீக்கிரமா மக்கனா இருக்கு தலையில மாட்டிக்கிட்டே வாப்பாவோட போய் நின்று நம்மளும் தொழுகிற வேண்டியதான். தொழுகாட்டி அவ்வளவுதான், கம்பு வச்சு அடி விழுகும் பயங்கரமா இங்க. சரி தொழுதலாம். எங்க என் ஷாலை காணோம்? இங்கதான் இருக்குது. அப்பாடா ஷால் போட்டாச்சு. இந்த ஷால் நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்பா நானும் தொழுகிறோம் பாப்பா.
சரிம்மா, நீ அப்படியே இங்க நின்று தொழுகு, நான் அப்படியே நான் வந்து உட்காந்துக்கிறேன்.
ஏய் பானு எழுந்திரடி, ரெண்டு பேரும் தொழுதுட்டாங்க பாரு, நீ தான் தொழுகணும் போய். சரிம்மா நான் போறேன். அம்மா செம டயர்டா இருக்குது. அப்பாடா இந்த புது வீடு நல்லா தான் இருக்கு. சரி நம்மளும் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துடலாம். ம் பாத்ரூம் திறந்துட்டு உள்ள போயிட வேண்டியதான். அட்டாச் பாத்ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் சீ கர்மம், பயங்கர ஸ்மெல்லு. இந்த பாத்திமா தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு போச்சு. எப்ப பாரு கக்கூஸ்குள்ள இருந்தா நாரடிச்சு வச்சுட்டு போறது இவளுக்கு வேலையா போச்சு. இந்த ஃபிளஷ் அமைக்கவே விடாது இந்த பிள்ளை. இந்த பிள்ளை எப்ப வந்துச்சுனாலும் இப்படித்தான் பயங்கர ஸ்மெல்லு, பயங்கர நாத்தம், பாத்ரூம்குள்ள வரவே முடியல. சே கரும கரும கரும, எப்படி ஆக்கி வச்சுட்டு போயிருக்குது. எப்ப பாரு எனக்கு முன்னாடி எந்திரிச்சு சீக்கிரமா பாத்ரூம் வந்துட்டு போயிடறாளே. நாளைக்கு இவளுக்கு முன்னாடி எந்திரிச்சு நம்ம ஃபர்ஸ்ட் பாத்ரூம் வந்துட்டு போயிடணும். ஆஹ் சரி நம்மளும் சீக்கிரமா போய் தொழுதலாம் அப்பா கூட சேர்ந்துட்டு. சீக்கிரமா ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு போகணும், ப்ரஷ் பண்ணிக்கிற வேண்டியதான். ஐ இந்த குட்டி ஜோக்கு ரொம்ப அழகா இருக்குதே. சரி ஓகே, இதுல இருக்கிற தண்ணி எடுத்து நல்லா முகத்தை அலம்பிக்க வேண்டியதான். பானு பாத்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கிற? தூங்கிட்டு இருக்கிற, எந்திரிச்சு வெளியே வாடி. மா வரேம்மா, எல்லாத்தையும் முடிச்சிட்டு தானே வர முடியும். இவங்க வேற சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருப்பாங்களே. ஏதோ வந்துட்டேன். எங்க என்னோட ஷாலை காணோம்? இது பா பாத்திமாவோட ஷாலு, ஏன் ஷாலை மாத்தி எடுத்து மாத்திக்கிட்டா. இவ இருக்கிறாள எப்ப பாரு இப்படித்தான் பண்ணுவாளே. சரி நம்மளும் போய் நின்னு தொழுகுவோம். அல்லாஹ் அக்பர். வாப்பாவும் ரெண்டு பிள்ளைகளும் தொழுக ஆரம்பிச்சிட்டாளா. தொழுது முடிச்ச உடனே சாயா கேக்குங்களே. அல்லல்ல பால் வேற வாங்கி வைக்காம விட்டுட்டோமே. இன்னைக்கு வேற முத நாள் பால் காய்ச்சுன்னு பக்கத்துலதான் கேட்டு வச்சிருந்தேன். காலையில நேரத்தோட வாமான்னு சொல்லுச்சு. சரி தொழுதுட்டு வரட்டும், யாராவது ஒருத்தர் அனுப்பி பாலை வாங்கிட்டு வர சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வீட்டை கொஞ்சம் கூட்டி விடுவோம். எல்லா இடத்தையும் கூட்டுனேன், இந்த கிச்சனை தான் கூட்டாம விட்டுட்டேன். நேற்று எல்லாத்தையும் அடிக்க மட்டும் வச்சோம், கீழே உள்ள குப்பைங்கள்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. சரி முதல்ல இது எல்லாத்தையும் கூட்டி குப்பையெல்லாம் அள்ளிட வேண்டியதான். ஆஹ் இந்த தெருவில் நமக்கு யாரையுமே தெரியல, எல்லாருமே புதுசா இருக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு பார்பிக்கு மட்டும் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், புதுசா வீடு பால் காய்ச்சறோம் நீ மட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நல்ல வேளை இந்த தெருவுல இந்த வீடு நல்ல பெரிய வீடு, ஆனா ஏன் யாருமே வாங்கலைன்னு தான் தெரியலையே. நமக்கு ரொம்ப கம்மி விலைக்கு கிடைச்சது, அதனால நம்ம வாங்கியாச்சு. சரி சரி நல்ல வேலையா போச்சுப்பா. சீக்கிரமா கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதான். அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் மளிகை சாமான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு நல்லா தடபுடலாம் சமைக்கணும்ல. இன்னைக்கு நம்ம வீட்டுல விருந்து தான் எல்லாருக்கும்.
பழைய வீடு ரொம்ப சின்ன வீடா இருந்ததுனால நிறைய பொருளை அடைச்சு வச்ச அந்த மாதிரி இருந்தது. இந்த புது வீடு கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கு. நிறைய செல்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அதனால தேவையான பொருள் எல்லாத்தையும் நல்லா அழகா அடுக்கி வச்சிடலாம் நீட்டா. சரி ஓகே, கிச்சன் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஆஹ் இவர்கிட்டே சொல்லி பால் வாங்கிட்டு சொல்லலாமா, இல்லைன்னா வந்து பானு பாத்திமா போக சொல்லலாமா? இல்ல இல்ல பானு பாத்திமால யாராச்சும் ஒருத்தர் போக சொல்லலாம். இவருக்கு இன்னைக்கு பள்ளிவாசல்ல வேலை இருக்குது.
பானு தொழுதுட்டியா என்ன? இன்னும் சல்லா பையிலே உட்காந்துட்டு இருக்கிற? சரி சரி, தொழுது முடிச்சிட்டேன்னா பாயை நல்லா சுத்தி கொண்டு போய் அந்த டேபிள்ல கீழே வச்சுட்டு வா, சரியா?
சரிங்க பாப்பா, நான் தொழுதுட்டேன். அப்பையே சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் தான் ஓதிட்டு இருந்தேன், அதுவும் ஓதிட்டேன்.
சரிம்மா, பாயை நல்லா இந்த மாதிரி சுருட்டி விட்டு டேபிள் கீழே வச்சிரு, பத்திரமா வச்சு எடுக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சு வேளைக்கு வச்சு தொழுகிற பாய் இல்ல?
சரிங்க பாப்பா, அதுவும் இந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரியே வச்சுட்டேன் பத்திரமா. சரி நான் போய் சத்த நேரம் உட்கார்றேன்.
மா பானு, நீங்க ரொம்ப நல்ல பிள்ளையில, அப்படியே இந்த பெட்ஷீட்டை கொண்டு போய் இந்த டேபிள் கீழே வச்சுட்டு வந்துருங்களேன்.
பாப்பா நீங்க என்னை மட்டும் தான் வேலை சொல்லிட்டே இருக்கிறீங்க. பக்கத்துல அந்த பாட்டி மாப்பிள்ள சும்மா தானே உட்காந்துட்டு இருக்க, அந்த வீட்டு ஏதாவது சொல்லலாம்ல.
நீங்க தானே எங்க செல்லமாவ, நீங்க தானே வாப்பாக்கு எல்லா வேலையும் செஞ்சு தருவீங்க. போங்கம்மா, நல்ல பிள்ளையில, போய் இந்த பெட்ஷீட்டை அப்படியே அந்த டேபிள் கீழே மடிச்சு மடிச்சாப்புல வச்சிருக்கேன் வாப்பா, நீ எடுத்துட்டு போய் வச்சுட்டு மட்டும் வா.
இப்படியே சொல்லி சொல்லி என்னை மட்டும் வேலை வாங்குங்க. அந்த பாத்திமா எப்ப பாரு நல்ல செல்லமா விளையாட்டு அவ தான் உட்காந்துட்டு இருக்கிறாளே, நான் மட்டும் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்காக தான் அப்ப பண்றேன். எப்ப பாரு வீட்டுல இருக்கிற ரெண்டாவது பிள்ளைய தான் வேலை வாங்குவாங்க, மூத்த பிள்ளைய அப்படியே பத்திரமா வச்சுக்குவாங்க எல்லாரும். உங்க வீட்டுல இப்படி தானே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வச்சுட்டு கீழே தள்ளி விட்டுறலாம். தூங்குறப்ப நான் தான் எடுத்து விரிக்கணும். அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் நான் தான் கொண்டு வந்து வைக்கணுமே. இந்த வீட்டுல யாருமே எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. இதுக்கு மேல நானும் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்ப்பா. அப்பாடி தொழுதுக்கு அப்புறம் நல்லா தூங்குறது செம ஜாலியா இருக்கும்.
பானு பானு செல்லும், இங்க பாருடாமா, தொழுதுட்டு தூங்க கூடாது, அல்ல அடிப்பான். எந்திரியே, தொழுதுட்டு தூங்கக்கூடாது, எந்திரி எந்திரி, சொல்றது கேளு, எந்திரிச்சு உட்காருமா, சாயா போட்டு தரேன், பிஸ்கட் தொட்டு தின்னு, இல்லாட்டி பண்ணு வாங்கிட்டு வந்து தட்டுமா, வரிக்கு வாங்கிட்டு வந்து தருவா.
என்ன இவங்க எல்லாம் சாயா சாயான்னு ஒரு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இன்னும் பாலை வாங்கலையே. முதல்ல தூக்கு சட்டி எடுத்து ஒரு கையில கொடுத்து போய் பாலை வாங்கிட்டு வர சொல்லுவான். ஏன் தூக்கு சட்டி எங்க வச்சேன்? ஆஹ் இந்த செல்ஃப்ல தான் கீழே வச்சேன். நல்ல வேளை எடுத்த பல்ல அவசரத்துக்கு எடுக்கிற மாதிரி தான் வச்சிருக்கிறேன். அப்புறம் பரன்ல எதுவும் தூக்கி போடணும்னா தேடிட்டு இருக்க முடியாது. இந்த தூக்கு சட்டி போதும் நம்ம வீட்டுக்கு பால் வாங்குறதுக்கு. ஆஹ் ஏய் பாட்டிமா இங்க எந்திரிச்சு வாடி. ஏய் பானு தூங்குனது போறோம், ஏஞ்சி உட்காது. இப்பதானே தொழுதுட்டு வந்த, தொழுதுட்டு தூங்கக்கூடாதுன்னு எத்தனை டைம் சொல்லியிருக்கிறேன். ஏஞ்சி உட்காந்து குரான் எடுத்து வச்சு ஓதுங்க ரெண்டு பேரும். மா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க? ஏய் எழுந்திருச்சு உட்காந்து குரான் எடுத்து வச்சு ஓதுன்னு சொல்லிட்டேன். ஏய் பாட்டிமா இங்க எந்திரிச்சு வாடி. மா ஏன் என்னை கூப்பிடுறீங்க? இங்க எந்திரிச்சு வரியா என்னங்கிற, போய் பால் வாங்கிட்டு வா. அந்த பக்கத்து வீட்டுல பால்காரமா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட டெய்லி ஒரு லிட்டர் தர சொல்லி கேட்டுக்கிறான், தரேன்னு சொன்னாங்க, போய் வாங்கிட்டு வா. ஆ நானும் போக மாட்டேன், போங்க நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா பானுவை போக சொல்லுங்க. ஏய் காலையில ஏஞ்சில இருந்து அவன் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா. நான் கிச்சன்ல இருந்து இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வா, இல்லைன்னு வச்சுக்கோயேன் நீ கேட்டி அந்த ஸ்டடி டேபிள் அப்புறம் நான் வாங்கியே கொடுக்க மாட்டேன். சரி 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 வர வேணாம், திட்டாதீங்க திட்டாதீங்க, கொடுங்க கொடுங்க, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். பாத்திமா அந்த பால்காரமா இங்க வீ- இந்த தெருவுல தான் இருக்கிறாங்க. அவ வீட்டுக்கு முன்னாடி நிறைய மாடுங்க நிக்கி, கரெக்டா போய் கேட்டு பாலை வாங்கிட்டு வா. ரஹிமா வீட்டு பிள்ளைன்னு சொல்லு, புதுசா குடி வந்திருக்கிறோம் பாயமா வீட்டு பொண்ணுன்னு சொல்லு, சரியா? சரிங்கம்மா.
ஆ சரி, நீ சீக்கிரம் போய் பாலை வாங்கிட்டு வந்துரு. அதுக்குள்ள நான் இட்லி அரிசி ஊற வச்சிருக்கிறேன், அதை போட்டு ஆட்டி அள்ளிட வேண்டியதுதான். இட்லி மாவு ஆட்டி வச்சாதான் அடுத்த ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். இல்லாட்டி என்ன டிஃபன் செய்யறது செய்யறதுன்னா தலையை உடச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏங்க, பள்ளிவாசல்ல கரீம் காக்கா உங்களை வர சொல்லியிருந்தாங்களா? அவங்கள பாக்குறதுக்கு இங்க போகலையா நீங்க? ஆ, இந்த பிள்ளை மட்டும் நல்லா ஜாலியா தூங்குது, நான் மட்டும் போய் பால் வாங்கிட்டு வரணும்.
ஐயோ ஆமா ரஹிமா, நீ சொல்ல வந்தா ஞாபகம் வருது, சுத்தமா மறந்துட்டேன். காலையில தொழுதுட்டு பள்ளிவாசலுக்கு வர சொன்னாங்க, மறந்துட்டேன். நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீ பிள்ளைங்களும் வீட்டுல இருங்க.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.